Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இன்று முதல் எண்ணிக்கொள், இன்னும் 7 நாளில் உன் இல்லத்தில் இது நடந்தே தீரும். உன் வாழ்க்கையில் போதும் என்ற அளவு வேதனைப்பட்டு விட்டாய், போதும் என்ற அளவு கண்ணீர் விட்டு அவமானம் பட்டு எல்லோர் முன்னிலையிலும் தலைகுனிந்து எத்தனையோ வேதனைகளை சந்தித்து உன் வாழ்க்கையை கடந்து இந்த இடத்திற்குள் வந்திருக்கிறாய். இன்னும் வேதனைகளும் கஷ்டங்களும் தொடரும் என்றால் இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று அன்று கதறி அழுதாய். உன் வாழ்க்கையில் இதுதான் தொடரும் என்று நீயே முடிவு எடுத்து கொண்டு உன் வாழ்க்கையையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் நீ வாழ வேண்டிய வாழ்க்கை இன்னும் எத்தனை இருக்கிறது தெரியுமா? இத்தனை காலம் படாத கஷ்டங்களை பெற்று எத்தனை பேரிடம் நீ அவசொற்களை பெற்றாய். வசதி வாய்ப்புகள் இல்லை என்று எத்தனை இடத்தில் தலைகுனிந்து நின்றாய். எத்தனை பேர் உன்னை அவமானம் படுத்தி தலைகுனியச் செய்தார்கள். அந்த இடத்தில் எல்லாம் நீ தலை நிமிர்ந்து நிற்க வேண்டாமா? நீ வாழவே கூடாது என்று நினைக்கும் அவர்களுக்கு முன் நீ வாழ்ந்து காட்ட வேண்டாமா? நீ எந்த இடத்தில் எல்லாம் அவமானப்பட்டு தலைகுனிந்தாயோ அந்த இடத்தில் எல்லாம் உன்னை நான் உயர்த்துவேன். எல்லோரும் வாயடைத்து போகும் அளவு உன் வாழ்க்கையை நான் உயர்த்துவேன். அந்த நம்பிக்கை உனக்கு இருந்தால் நீ என்னிடம் இந்த வாழ்க்கை போதும் என்று நீ கேட்கக்கூடாது. இது உன் சாயப்பா உனக்கு நான் கட்டளையிடுகிறேன். உன் சாயப்பாவின் மனம் எத்தனை வருத்தப்படும் என்று நீ நினைப்பதே இல்லை. நீ அழுதால் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் என்று நினைக்கிறாயே தவிர நீ அழுதது எனக்கு தெரிகிறது. உன்னை நினைத்து உன் சாயப்பா நானும் அழுது கொண்டு தான் வருத்தப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றேன். அதனால்தான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். உன் இல்லத்தில் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும் இந்த தீய சக்திகளின் ஆட்டத்தை அடக்கி செய்வினை வைத்தவர்கள் என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயே, அந்த செய்வினையில் வெறியத்தை, அதாவது வீரியத்தை எல்லாம் குறைத்து உன் இல்லத்தில் இருக்கும் எதிர்மறையான சக்திகளை விரட்டியடிக்கப் போகிறேன். இன்னும் 7 நாட்களில் உன் இல்லத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை நீ நாட்களை எண்ணிக்கொண்டே இரு. என்ன நடக்கப் போகிறது என்று பொறுமையாக வேடிக்கை பார். உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் மிகப்பெரிய வேதனையை நான் தீர்க்கப் போகின்றேன். இனி நீதான் அதிர்ஷ்டசாலி. உன்னை கேவலமாக பார்த்து உன்னை அசிங்கப்படுத்தி தலைகுனிய வைத்தார்களே, அவர்களுக்கு முன் உன்னை தலையை உயர்த்தப் போகிறேன். அவர்களை எல்லாம் உன்னை பார்த்து கூனி குறுகி போய் உன் முகத்தில் விழிக்க கூட வருத்தப்பட்டு உன்னை பார்த்தால் ஒதுங்கி நிற்பார்கள். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகிறது. இன்னும் 7 நாட்களில் உன் இல்லத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துவேன். கவலைப்படாதே, இன்றிலிருந்து உன் வாழ்க்கை மேலோங்கும். இதைத்தான் உன் சாயப்பா நடத்தப் போகும் நாடகம். சந்தோஷமாக காத்திரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.